உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் இருபத்தி ஏழாம் வாரம் வெள்ளி. முதல் வாசகம் கலாத்தியர் இயல் மூன்று இறை வாக்கியங்கள் ஏழு முதல் பதினான்கு முடிய. இயேசு கிறிஸ்து மீது கொண்டிருந்த நம்பிக்கையினாலே கலாத்தியர் இறைவனுக்கு ஏற்புடையவர்கள் ஆனார்கள். ஆபிரகாமை மையமாக வைத்து நம்பிக்கைக்கு விளக்கம் கூறுகிறது இன்றைய வாசகம். நம்பிக்கை அனைத்தின் அடிப்படை. நம்பிக்கை அனைத்தின் அடிப்படை. யூதர்களின் தந்தை ஆபிரகாம் இறைவனால் அழைக்கப்பட்டவர். தொடக்க நூல் பனிரெண்டு ஒன்று மூன்று. வயதான காலத்திலும் அவருக்கு வாரிசு உண்டு என்றார் கடவுள். இறைவனால் ஆகாதது ஒன்றுமில்லை என்பதில் நம்பிக்கை கொண்ட ஆபிரகாமும் இறைவனின் வார்த்தையை ஏற்றுக்கொண்டார். யாதொரு நிபந்தனையின்றி இறைவனில் நம்பிக்கை கொண்டார். நீ என்னப்பன் அல்லவா நினை நினக்குமென்னும் சொல்லவா தாயின் மிக்க நல்லவர் சர்வசித்தி வல்லவர் என்று ராமலிங்க அடிகள் பாடுகின்றார். இறைவனது நண்பரானார். ஆபிரகாம் தாம் அழைக்கப்பட்ட போது கீழ்ப்படிந்து உரிமை பேறாக பெற இருந்த இடத்திற்கு சென்றதும் நம்பிக்கையால் தான். எபிரேயர் பதினொன்று எட்டு. ஆனால் யூதர்களும் ஆபிரகாம் திருச்சட்டத்தை ஏற்கனவே அறிந்து அனுசரித்ததால் தான் இறைவனுக்கு ஏற்புடையவர் ஆனார் என்று எதிர்வாதம் புரிந்தனர். நீங்கள் கடைபிடிக்குமாறு உன்னோடும் உனக்கு பின் வரும் உன் வழி மரபினரோடும் நான் செய்து கொள்ளும் உடன்படிக்கை இதுவே. உங்களுள் ஒவ்வொரு ஆணும் விருத்த சேதனம் செய்து கொள்ள வேண்டும். தன் உடலில் விருத்த சேதனம் செய்யப்படாத எந்த ஆண்மகனும் என் உடன்படிக்கையை மீறியதால் தன் இனத்தாரிடமிருந்து விலக்கப்படுவான். தொடக்க நூல் பதினேழு பத்து பதினான்கு என்ற வாக்கின் அடிப்படையில் பிறப்பாலும் விருத்த சேதனத்தாலும் யூதர்கள் ஆபிரகாமின் வாரிசானார்கள், இறை மக்களானார்கள் என்பது யூதர்களின் வாதம். அனைவரும் மீட்பு பெற வேண்டும் என்று விரும்பும் இறைவன் ஊனுக்கடுத்த இத்தகைய நிபந்தனையை அனைவருக்கும் விதித்திருக்க முடியாது. எனவே ஆபிரகாமை போல் இறைவனில் நம்பிக்கை கொள்வர் அனைவரும் ஆபிரகாமின் வாரிசுகளே. இதன்படி யூத இனத்தில் பிறக்க வேண்டும் என்பதோ மோசேயின் சட்டங்களை அனுசரிக்க வேண்டும் என்பதோ தேவை அற்றது. இயேசுவில் நம்பிக்கை கொள்ளும் அனைவரும் நம்பிக்கையின் தந்தை ரோமையர் நான்கு பதினாறு என்று அழைக்கப்படும் ஆபிரகாமின் வாரிசுகளே. இயேசுவில் நம்பிக்கை கொள்வதால் மட்டுமே நாம் மீட்பு பெற முடியும். தம் மகனில் நம்பிக்கை கொள்வோர் அழிய மாட்டார் என்பது தந்தையின் வாக்குறுதி. யோவான் மூன்று பதினாறு. கடவுள் மீது நம்பிக்கை வையுங்கள், என் மீது நம்பிக்கை வையுங்கள் என்பது இயேசுவின் வாக்கு. யோவான் பதினான்கு ஒன்று. ஆண்டவராகிய இயேசுவின் மேல் நம்பிக்கை கொள், நீயும் உன் வீட்டாரும் மீட்படைவீர்கள். திருத்தூதர் பணி பதினாறு முப்பத்தி ஒன்று என்ற பவுலடியாரின் சொற்கள் என் உள்ளத்தை ஊடுருவக்கூடியதாக உள்ளதா? அன்பு நம்பிக்கையின் வெளிப்பாடு. யூதர்கள் திருச்சட்டத்தை பாதைக்கு ஒளியாக, பார்வைக்கு விளக்காக ஏற்றுக்கொண்டனர். திருப்பாடல் நூற்று பத்தொன்பது நூற்றி ஐந்து. கடவுளுடைய திருச்சட்டத்தில் இன்பம் காண்பவனாய் அதை அல்லும் பகலும் தியானிப்பவனே பேறு பெற்றவன் என்ற வாக்குக்கு ஒன்று இரண்டு சான்றாக விளங்கினர். ஆனால் நாளடைவில் இச்சட்டங்களினால் மட்டுமே ஒருவன் மீட்பு பெற முடியும் என்று சத்தியம் செய்தனர். எனவே சட்டமே ஆணவம் என்ற பாவத்திற்கு காரணமானது. ரோமையர் ஏழு ஏழு முதல் பதிமூன்று முடிய. திருச்சபை சட்டங்களை நெறி பிறழாது கடைபிடிப்பதில் இறையன்பும் பிறரன்பும் பலியாகிவிடக்கூடாது. புலால் உணவு தவிர்த்தல், உண்ணா நோன்பு வழியாக மீதமாக்கும் உணவை இல்லாதவருடன் பகிர்ந்து கொள்வது இத்தவ முயற்சியின் நோக்கம். தன்னையே கட்டுப்படுத்த அறியாதவன் அன்றாடங்காட்சிகளின் கதறலை கேட்டும் செவிடனாக நடிப்பவன் திருமறை சட்டத்தை அனுசரித்து விட்டேன் என்பதே வெறும் நடிப்பேயாகும். திரு அவை சட்டங்கள், சபை ஒழுங்குகள் என்னை வளப்படுத்துகின்றனவா அல்லது சிறைப்படுத்துகின்றனவா? ஆகவே நம்பிக்கை கொண்டு வாழ்கின்றவர்களே ஆபிரகாமின் மக்கள் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். நற்செய்தி லூக்கா பதினொன்று பதினைந்து முதல் இருபத்தி ஆறு முடிய. பேச்சிழந்தவனை பிடித்திருந்த பேயை இயேசு விரட்டினார். அவரது இந்த ஆற்றலை கண்டு அதிசயப்பட்டவர் உண்டு. பேயின் தலைவன் துணையால் பேயின் தலைவன் துணையால் இயேசு இப்பேயை ஓட்டினதாக கூறியவர் உண்டு. இறைவனது துணையால் துணையால் ஓட்டினால் வானின்று அருங்குறி ஒன்று காட்டும்படி கேட்டவரும் உண்டு. இவர்களுக்கு விளக்கம் கூறும் வகையில் அமைந்துள்ளது இன்றைய நற்செய்தி. இறையரசின் வருகை, பேயின் அழிவு. பேச்சிழந்த ஒருவன் பேசினான். இயேசுவின் புகழ் ஓங்கியது. அதை மங்க செய்யவே அவர் பேயின் தலைவனான பெயல்செபூலினால் அதை ஓட்டுவதாக குற்றம் சாட்டின யூதர்கள். பதினொன்று பதினைந்து. இப்படி செய்தால் பேய் அரசே பிளவுபடாதா என்றும் பேயோட்டும் சடங்கினை செய்யும் ஏனைய யூதர்கள் யார் உதவியுடன் பேய் ஓட்டுகின்றனர் என்றும் எதிர்வினாவை எழுப்புகின்றார் நமது ஆண்டவர். தான் இறைவனின் விரலால், அதாவது தெய்வீக சக்தியால் பேய்களை ஓட்டுவதாக கூறுகின்றார். எனவே தான் இயேசுவின் நாமத்திற்கு விண்ணவர், மன்னவர், கீழுலகோர் ஆகிய அனைவரும் மண்டியிடுவர் என்கிறார் பவுலடியார். பிலிப்பியர் ரெண்டு ஒன்பது. பேயை இயேசு விரட்டியது பேயை வல்லமையுள்ள சக்தி ஒன்று தோன்றியுள்ளது என்பதை சுட்டி காட்டுவதுடன் பேயரசு முறியடிக்கப்பட்டு இறையரசு நிறுவப்பட்டுள்ளது என்பதன் அறிகுறியாகவும் அமைகிறது. பேய் விரட்டப்படுவது மெஸ்ஸியா கால அறிகுறிகளில் ஒன்றாகும். லூக்கா நான்கு முப்பத்தி மூன்று நாற்பது. எனினும் இயேசுவில் மெஸ்ஸியாவை காண யூத தலைவர்கள் தயாராக இல்லை. இறையரசின் வெளிப்பாடு செயல்களிலேதான். உலகம் என்ற போர்க்களத்தில் இருவேறு முரணான சக்திகள் மோதுகின்றன. ஒன்று நன்மையின் உரு, மற்றொன்று தீமையின் பிறப்பிடம். இயேசு நன்மையின் பிறப்பிடம், சாத்தான் தீமையின் வடிவு. ஒருவன் இரு தலைவர்களுக்கு ஊழியம் புரிய முடியாதென்பது இயேசுவின் வாக்கு. மத்தேயு ஆறு இருபத்தி நான்கு. இயேசுவின் பக்கம் இல்லாதவன் சாத்தானின் கொடியின் கீழ் இருக்கிறான். இயேசுவின் பக்கம் இல்லாதவன் சாத்தானின் கொடியின் கீழ் இருக்கிறான்.
நமது திருமுழுக்கு நாளில் சாத்தானையும் அதன் ஆரவாரங்களையும் விட்டு விடுவதாக நமது சார்பில் நமது ஞானம் பெற்றோர்கள் வாக்களித்தனர். ஒவ்வொரு ஆண்டும் பாஸ்கா திருவிழுப்பின் போது எரியும் திரியை கையிலேந்தி சாத்தானை விட்டு விடுவதாக மீண்டும் வாக்களிக்கின்றோம். நமது வாக்குறுதிக்கு ஏற்ப நம் வாழ்வு அமைந்துள்ளதா? வலிமையுடைய இருவர் நேருக்கு நேர் மோதும் உவமை வழியாக எத்தகைய தீய சக்திகளையும் எதிர்த்து வாகை சூடுபவர் நமது ஆண்டவர் என்ற கருத்து வலியுறுத்தப்பட்டுள்ளது. அவரை சார்ந்து நிற்பவர்களும் வெற்றி பெறுவர். எனவே நமது உள்ளத்தில் எழும் தீய தூண்டுதல்கள் நம்மை அழிக்க விரிக்கப்படும் சாத்தானின் கண்ணிகளிலிருந்து இயேசுவின் உதவியுடன் வெற்றி பெற முடியும். நமது உள்ளத்திலுள்ள பாவமாகிய களைகளை நீக்குவது மட்டும் போதாது, அங்கு புண்ணியங்களையும் பயிரிடுவதும் முக்கியம். கோபம் கொள்ளாது என்று போதிப்பதை விட பொறுமையாய் இரு என்று போதிப்பதே போற்றத்தக்கது. யூதர்களும் பேய்களை விரட்டினர். ஆனால் பேய் விரட்டப்பட்ட இடத்தில் இறையரசை நிறுவவில்லை. இறையரசை நிறுவ வந்த இயேசுவையும் எதிர்த்தனர். பேய் விரட்டப்பட்ட இடத்தில் இறையரசு நிறுவப்படாததால் காலியாய் இருந்த இடத்தில் ஏழு பேய்கள் குடியேறியதாக இயேசு கூறுகிறார். விரட்டப்பட்ட தீய சக்தி மீண்டும் முழு பலத்துடன் தாக்கும் என்ற உண்மையை இங்கு வலியுறுத்தப்பட்டுள்ளது. மனம் திரும்பிய பாவியை மீண்டும் தன் வலையில் சிக்க வைக்க பேய்கள் மீண்டும் பெரும் போராட்டமே நடத்தும் என்பதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய கற்பிதம். தீய சக்திகள் என்னை தீண்டாதபடி விலகி ஓடுகிறேனா? தீய தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். குறள் இருநூற்று இரண்டு. நெஞ்சில் நிறுத்த என்னோடு இல்லாதவன் எனக்கு எதிராக இருக்கிறான். ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.